ஆக்டிவிட்டிஸ் நாங்க மெயின் எல்லாமே பண்றோம் நாங்க ஏதாச்சும் ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை நீரில் எது இருந்தாலும் நிறையவே நாங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம் இங்க இருக்கிற முக்காலாட்சி நம்ம ஆபீஸ் டேரர்ஸும் அதை அத பேஸ் பண்ணி தான் நம்மகிட்ட வந்தாங்க அவங்க அவங்க ப்ராப்ளம் இங்க உட்காந்து இருக்கா அவங்க மிஸ் ராதாவாட்டும் நம்ம சக்தி வேல் இருக்காட்டும் தீபிகா அவங்க அப்படிதான் என்கிட்ட வந்தாங்க நவ் தேவால் ஐ ஸ்டேட் ஆஃபீஸ் டேரஸ் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் டேரஸ் இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் protection நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் மேனேஜிங் ட்ரஸ்டி அவர் தான் இந்த கான்க்ளேவுக்கு லீட் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இந்தியா ஃபுல்லா இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்லயும் நாங்க வந்து பிரெசிடென்ட் ஆஃபீஸ் எல்லாருமே பார்ட்டிசிபேட்டிங் இந்த கான்க்ளே அதுல இருந்து அவங்க வந்து எல்லாமே லைக் நம்மள ஹியூமன் ரைட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து யூஎன் சார்ட்டர் உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் நம்ம ரஷ்யன் கான்சுலேட் கூட நம்ம கூப்பிட்டு இருக்காங்க நிறைய கான்சுலேட்ல வந்து நம்மள ரெகுலராவே கூப்பிட்டு இருக்காங்க பேஸ் பண்ணி அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சரி ஸ்டேட்டும் சரி நம்மளோட இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் ஹியூமன் ரைட் ப்ரொடெக்ஷன் ஹியூமன் சாட்டரை வந்து நல்லா ரெகக்னைஸ் பண்ணி எல்லாத்துக்குமே நம்மளை கூப்பிட்டு இருக்காங்க ஏன்னா நாங்க எந்த ஒரு பயசு இல்லாம எந்த ஒரு மார்க் இல்லாம கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுக்காக தேடி வரவங்களுக்கு எந்த ஒரு இது இல்லாம அப்படியே பண்ணிட்டு இருக்கோம் விதவுட் இன்ட்ரெஸ்ட் வெப்சைட் வெப்சைட் என்னோட கிட்ட நீங்க அவர் அவர் நம்பர் நம்பர் வாட்ஸ்அப் இருக்கு எங்களோட மெயில் ஐடி எல்லாமே இருக்கு இருக்கு யூ கேன் கெட் இன் சொல்லுங்க எங்களுக்கு சேம் லைக் ஒரு இந்த பார்ட்டி பார்ட்டி மாதிரி ஸ்டேட் ஆஃபீஸ் இவ்ளோ எத்திரும் அப்போ எல்லா பார்ட்டிஸ்க்கும் அதே தான் இருக்கோம் நாங்க இப்போ சக்தி இப்போ நம்ம த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஸ்டேட் அண்ட் ஆபிஸ் கலந்து இப்போ வந்து இந்த மீட்டிங்க பிகாஸ் இப்போ சைக்ளோன் வந்துச்சு இல்லையா அந்த சைக்ளோன் இதனால வந்து பாதிச்சதுனால வெளியூர்ல இருந்து கூப்பிடல இது வெள்ளி கொஞ்சம் பக்கத்துல ஊர் இந்த காஞ்சிபுரம் இந்த பக்கத்துல இருக்கிற மாத்திரம் தான் அவங்க எல்லாம் தான் கூப்பிட்டு இருக்கோம் ஜனவரிக்கு மேல மேலே பிளானிங் ஃபார் பிகோ ப்ரோக்ராம் அப்போ நீங்க எல்லாம் வருவீங்க இட் கோ பி எ வந்து பப்ளிக் மீட்டிங் எல்லாத்தையும் போயிட்டு பப்ளிக் மீட் மீட் பண்ணி எல்லாம் பண்ணனும்னு நாங்க இதுப்போம் ஏற்கனவே நாங்க பண்ணிருக்கோம் நம்ம அரும்பாக்கத்துல இருக்கிற வந்து வாட்டர் ஸ்டாண்ட் அரும்பாக்கம் தானே டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து இல்லையே நம்ம நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து த்ரீ இயர்ஸ் நான் வந்து கொரோனா முன்ன பஸ்ட் கொரோனா முன்னாடிதான் நான் இதை எடுத்தேன் அது கையோட எனக்கு ரெண்டு கொரோனா இது ரெண்டு கொரோனா வந்துச்சு இல்லையா அதுக்கப்புறம் மலை இதுல வந்து எங்க சவுத் சென்னை டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் ஜெனரல் செக்ரட்டரி வந்து அந்த மாவுசி நகர் அம்பேத்கர் நகர் தியாகராஜ நகர்ல எல்லாம் பால் பேக்கெட்டு பால் பவுடர் பால் பவுடர் பிரெட் இதெல்லாமே கொடுத்து மக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க நாங்க எல்லாருமே கூட துணி எல்லாம் கொடுத்தோம் ப்ரொவிஷன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தோம் எங்களோட ஆபீஸ் பேரஸ்க்கே நிறைய பேருக்கு வீடு இடுப்பளவு தண்ணி வந்திருக்கு அதுக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு அந்தந்த ஏரியா எம்பிஸ் எம்எல்ஏ கவுன்சிலர்ஸ் ஆபீசர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு எல்லாமே எல்லாருக்கும் தெரியணும் அது ரீச் எவ்ரிபடி எல்லாருக்கும் எதிராலும் அவங்களுக்காக பொருள் கொடுக்கறது நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு மெயின் நீங்க நீங்களா எடுத்து சொல்லணும் அது எல்லாமே எடுக்கிறோம் முக்கியமான அப்படிலாம் இல்லை பெண்களுக்கு இட பண்ற இது குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாமே எடுத்து பண்றோம் முக்கியமா எங்களோட இண்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் ஹியூமன் ரைட் ப்ரொடெக்ஷன் வந்து ஃபார்மஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் டெவி லியோ அங்க பஞ்சாப்ல நடந்த அந்த பார்மஸ் இதுக்கெல்லாம் எங்களோட நேஷனல் பிரசிடென்ட் சுதாகர்ஜி எங்களோட ஜெனரல் செக்ரட்டரி பெனி அவங்க எல்லாருமே போய் தர்ணா பண்ணி அவங்க எல்லாம் கண்டினியூஸா இது பண்ணி ஃபாமஸ்காக நிறைய பண்றவங்க தமிழ்நாட்டுல நாங்க இன்னும் இது பண்ணல பண்ண ஆரம்பிக்கணும்